ஐயா, விஸ்வாமித்திரர் எங்கே அழைத்து சென்றார்?
இப்படி வனமாக வனங்கிருந்து எங்களை அழைத்து போனார்.
ஆமா. ஆ ஆ ஆ ஐயா,
அப்ப நான் கேட்கின்றேன், சாமி, எங்களுக்கு சண்டை செய்ய தெரியாது, எங்களை அழைத்துக் கொண்டு போகிறீரே, எங்களால் என்ன செய்ய முடியும் அப்படி என்று கேட்க எங்களுக்கு அனைத்து விதமான பயிற்சிகளையும் கற்றுக் கொடுக்கிறார்.
ஆமா. ஆ அதானே. ஆ பயிற்சி கற்றுக் கொடுக்கிறார்.
இந்த ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் குரு யாரு?
ஆமா. ஆ ஆமா.
விஸ்வாமித்திரர். அனைத்து விதமான பயிற்சிகளையும் கற்றுக் கொடுக்க எங்களுக்கு ஒரு மந்திரத்தை உபதேசம் செஞ்சார்.
ஓ, என்ன மந்திர உபதேசம் செஞ்சார்?
பல அதிபலம்.
பல அதிபல.
ஆமா, அந்த மந்திரத்தை நாங்க கற்ற பிறகு மந்திரத்தை சொல்லி கொடுத்தீங்க, இந்த மந்திரத்தினால் எங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு நான் கேட்க, இந்த மந்திரத்தை உச்சரித்தால் உன் அம்பராதோடையில் இருந்து எத்தனை அம்புகள் அடித்தாலும் வந்து கொண்டே இருக்கும், அம்பு தீராது, உடல் சோர்வடையாது, பசி என்பது இருக்காது, எத்தனை நாட்கள் சண்டை செய்தாலும் உடம்பு உடம்பில் களைப்பு என்பதே இருக்காது.
ஆ சரி. ஆமா. ஆமா. ஆ ஆ அது ஆடு வந்துட்டே இருக்கும். ஆமா. சோர்வடையாது. ஆமா. ஆ சோர்வு இருக்காது இருக்கும்.
ஆமா அப்படின்னு சொன்னார்.
ஆ
அதன்படி ஆகட்டும் என்று கற்று தாடகி வதம் செய்து அழைத்து போனார்.
ஆ ஆமா.
தாடகியாகப்பட்டவர் முன்னே நிற்க
சரி.
அப்ப விஸ்வாமித்திரரை கேட்ட, என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் அல்லவா,
ஆ ஆமா. ஆ ஓ, முன்ன முன்ன எப்படி பொம்பளை மேல சண்டை போடுறது?
ஒரு பெண்ணை எப்படி சாமி நான் கொல்ல முடியும் அப்படி என்று கேட்க, ராமா, பெண்ணை என்று நினைக்க வேண்டாம்.
அதானே. ஆ ஆ ஆமா.
முன்னொரு காலத்தில் இவள் அழகாக இருந்த பெண்தான்.
ஆ ஆமா.
ஆயிரம் ஏழை வளம் வேண்டும் என்று அண்ணனுடைய மன்னவராகப்பட்டவர், தந்தையாகப்பட்டவர் வேண்டுதல் காரணமாக அவள் தாடகி பிறந்தாள்.
ஆ சரி. ஆ ஆமா.
அன்னவள் கந்தன் என்பவரை மணந்தாள்.
ஆமா.
தாடகியோட கணவன், ஆமா, அவனுக்கு என்ன வேலை?
ஆ கந்தன். சரி. ஆ
முனிவர்களை அடித்து சித்திரவதை செய்வதுதான் அவனுக்கு வேலை.
ஆமா.
அப்ப அகஸ்தியராகப்பட்டவர் அவனை முழுங்கி விட்டார்.
ஓஹோ.
இதனால இந்த முனிவர் தானே தன் கணவரை கொன்றார் என்று அன்று முதலாக இருந்து முனிவரை விடக்கூடாது என்று அகங்கார கோபத்தோடு அரக்க குணத்தோடு தாடகையாகப்பட்டவள் அலைகின்றார்.
ஆ ஆமா. ஆ அழைக்கின்றான். ஆ
அவளை கொன்றால் உனக்கு ஒரு பாவமும் வராது அப்படி என்று சொல்ல, அதன்படி இந்த ராமச்சந்திரன் நான் முதல் முதலாக நான் வதம் செய்தது தாடகையைத்தான் நான் கொன்றேன்.
வராது. ஆ ஆ தாடகை வதம் செய்து விட்டீர்.
ஆமா, அப்படி நான் தாடகையை கொல்ல போகலாம், வந்த வேலை முடிந்து விட்டது.
ஆ ஆ முடிந்து விட்டது.
ஆமா, போகலாம் சாமி என்று புறப்பட்டோம்.
ஆ ஆமா.
ஆமா, அப்ப ஒரு கல்லாகப்பட்டது.
என் சுவாமி. ஆ ஆ
கல் மீது என் கால்பட கல்லாக இருந்தது.
ஆமா. ஆ
ஒரு பெண்ணாக உருவெடுத்து நின்றது.
உன் கால் கல் மேல பட அழகான ஒரு பெண்ணாக மாறிவிட்டது.
ஆமா அம்மா, ஒரு பெண்ணாக இங்கு நிற்கின்றாயே, என் பாதம் பட்டவுடன் பெண்ணாக நிற்கின்றாயே, நீ யாரம்மா என்று கேட்டார்.
அவள் யாரு? ஆமா. ஆமா.
அப்பொழுது உரைத்தார், கௌதம முனிவருடைய மனைவி நான் அகலிகை.
ஆமா.
தேவருடைய குரு முனிவர்களில் சிறந்தவர் கௌதம முனிவர்.
ஆமா. முனிவர்
அன்னவருடைய மனைவிதான் அகலிகை.
அகலிகை.
உலகத்தில் அழகான பெண்.
ஆமா.
எப்படியாவது அவளை அழைத்து விட வேண்டும் என்று, அடைய வேண்டும் என்று தேவேந்திரன் நினைத்தான்.
ஓஹோ. யாரு? ஆமா.
ஒரு நாள் ஒரு தினத்திலேயாவது இந்த பெண்ணோட நாம சேர்ந்துடணும்.
ஓ சேவகன் வந்து தேவன் நினைக்கிறார்.
ஆமா. அப்ப நினைக்கக்கூடிய தருணத்துல எத்தனையோ வழிகளை பார்த்தோம், ஒன்றும் முடியல.
ஆமா. முடியவில்லை.
இறுதியாக அன்னவர் கணவராகப்பட்ட கௌதம முனிவர் போலவே போனாதான் நாம் அடைய முடியும் அப்படி என்று நினைத்து பொழுது விடுவதற்கு முன்பதாக சேவலாக உருவெடுத்து கூவினான்.
ஆமா.
அப்ப கௌதமராகப்பட்டவர் பொழுது விடிந்து விட்டது என்று குளக்கரைக்கு சென்றார்.
ஆமா. ஆ
அந்த நேரத்துல கௌதமருடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு இந்த அகலை கிட்ட வந்தான். வந்த அகலியிடத்தில் சேர்ந்தான். அப்ப கௌதமருக்கு அந்த பொழுது விடியல. இதில் ஏதோ விபரீதம் இருக்கிறது என்று வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே உள்ள அந்த தேவேந்திரன் கௌதமரை போல இருந்தான்.
ஆமா.
அப்ப இந்த முனிவருக்கு அடங்காத கோபம்.
ஓஹோ.
அடி பஞ்சமா பாதகி, கட்டிய கணவனுக்கு மாற்றானுக்கு வித்தியாசம் தெரியாமல் போய்விட்டது.
பாதகி. ஆமா.
நீ ஒரு பெண்ணா?
பெண்ணாண்டி.
ஆமா, நீ பெண்ணாக இருப்பதை விட பெருத்த பாறாங்கல்லாக போய் என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ கௌதம மகாமுனிவர் அகலைக்கு சாபம் கொடுத்து விட்டார்.
ஆமா, தங்களை போல் வந்ததால் தானே தவறு நடந்தது.
ஆமா.
இதற்கு எப்ப சாமி விமோச்சனம் என்று கேட்க, இப்பிறவி போகட்டும், அடுத்த பிறவியில பகவானாகப்பட்டவர் ராமராக பிறப்பார்.
ஆ போகட்டும். ஆமா.
அன்னவர் பாதம் பட்டால் உனக்கு விமோச்சனம் அப்படி என்று உரைக்க, அதன்படி அன்னவருக்கு சாபத்தை நீக்க அந்த தேவேந்திரனாகப்பட்டவன் ஆசைப்பட்டான்.
பட்டால் சாப விமோசனம். ஆமா.
பார்த்தாயா, எந்த ஒரு யோனி மீது ஆசைப்பட்டாயோ உன் உடல் முழுவதும் ஆயிரம் யோனியாக போகட்டும், புடிடா சாபம்.
ஆமா. தேவேந்திரனுக்கும் சாபம் கொடுத்து விட்டார் கௌதம மகாமுனிவர்.
அதனாலதான் தேவேந்திரனுக்கு உடல் முழுவதும் ஆயிரம் யோனி.
யோனி
இந்த காலத்துல ஒரு யோனி வச்சிருந்தாவே எத்தனை பேர் நீங்க அலையிறீங்க.
என்ன சாமி போற கோர்ட்டு கேசுன்னு திடீர்னு போறான்.
அப்பேற்பட்ட கௌதமர சாபத்தை கொடுக்க அந்த அகலிகை சாபத்தை நீக்கி இந்த ராமராகப்பட்டவர்
என்ன தெரியல. ஆமா. ஆ ஆ
குருமுனிவரே, எங்க அப்பாவை கூட நான் விட்டுட்டு இருந்துருவேன், என்னை ஈன்றெடுத்த என் தாய் கோசலையை கூட நான் பார்க்காமல் இருந்து விடுவேன், எங்க அம்மா நான் கைகேசியை பார்க்காம என்னால இருக்க முடியாது.
ஆமா, இருப்பேன், முடியவே முடியாது.
ஆமா
நட போல வந்த வேலை முடிந்து விட்டது.
அப்படி என்று நான் சொல்ல இன்னும் சிறிது தூரம் போலவா?
ஓ, இன்னும் நாள் இருக்குது, பாப்பா போலாம்.
ஆமா அப்படி என்று எங்களை மிதிலைமா நகரம் அழைத்து போனார்.
ஆமா,
அந்த மிதிலைமா நகரம் அழைத்து போக அங்க ஒரு வில்லாகப்பட்டதற்கு என்ன என்ற மன்னர்கள் வந்தார்கள். அந்த வில்லை எடுக்கிறது யாராலையும் அதை வளைத்து உடைக்க முடியல.
ஓ, தூக்கி ஒரு இமை கூட தூக்கி நிறுத்த முடியல.
அந்த வில்லாகப்பட்டதை நானே ஏற்று நான் முறித்த உனக்கு என் பெண்ணை கொடுக்கின்றேன் என்று ஜனக மகாராஜன் சொல்ல, என்னுடன் என் தம்பி இருந்தான் அல்லவா லக்ஷ்மணனுக்கு, அந்த சீதையுடன் பிறந்தவர் யார் அன்னவரை கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா,
அப்பதான் நான் சொன்னேன், நாங்க பிறந்தது நால்வர், நாங்க திருமணம் செய்தால் நால்வரும் நாங்கள் ஒரே மேடையில தான் திருமணம் செய்வோம்.
நாலு பேரு. ஆமா ஆமா ஆமா, எங்க போறது?
இன்னும் ரெண்டு பெண்ணுக்கு எங்க போவாங்க? அப்ப அந்த ஜனக மகாராஜனுடைய தம்பி குஜத்வஜன் அன்னவருக்கு இரண்டு மகள்.
ஆமா, ஓ,
அன்னவரை தருகிறேன் என்று உரைக்க மாண்டவி சுருதிகீர்த்தி என்று இருவர் அன்னவரையே கொடுக்கிறேன் என்று உரைத்தாங்க.
ஆமா, சரி.
எங்க அயோத்தி மாநகரத்தில் எங்க அப்பாவுக்கு நிகிதம் அனைத்து விதமான படைகளை அழைத்து கொண்டு வந்தார்.
ஆ ஆ
அங்க மிதிலை மாநகரத்தில் அந்த இடத்தில் எங்களுக்கு திருமணத்தை செய்து வைத்தாங்க. இந்த ராமச்சந்திரமூர்த்தியாகப்பட்டவர் சீதாபிராட்டியை திருமணம் செய்ய லக்ஷ்மணன் ஊர்மிளையை திருமணம் செஞ்சார்.
ஆ செய்ய. ஆமா,
பரதனாகப்பட்டவர் சத்ருக்கனாகப்பட்டவர் மாண்டவியை சுருதகீர்த்தியும் திருமணம் செஞ்சாங்க.
ஆ ஆ சரி.
அப்படி திருமணம் செய்து வரும் வழியில் பரசுராமனை சந்தித்து இருவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு பரசுராமரின் வில்லாகப்பட்டதை நான் முறித்து உலகத்தில் நீதான் சிறந்த வீரர் என்று பரசுராமர் என்னை மெச்ச அதன்படி அயோத்திமா நகரம் வந்து சீரு சிறப்போட்டும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றேன் இந்த ராமச்சந்திரமூர்த்தி.
ஆ ஓஹோ, ஆமா, மெச்ச. ஆமா சாமி, இல்லாமல் ஐயா
விடிந்தால் எனக்கு பட்டாபிஷேகம்.
உண்மைதான்.
எப்படி
மகுடாபிஷேகம். ஆ ஆ
உண்மைதான். இரவு வேளைகளில் விழித்திருந்தால் உன் முகமாகப்பட்டது சோர்ந்துவிடும் ராமா என்று என் தாயாகப்பட்ட கைகேசி அம்மன் என்னை உறங்க வைத்து சென்றிருக்கிறார்.
ஆ ஆமாங்க.
இந்த நேரத்தில் இந்த இரவு வேளைகளில் நீ வந்த காரணம் யாது?
ஓஹோ சுவாமி பகவானே, உன் தாய் சித்தனை கைகேசி ஏதோ காரணம் மட்டும் புரியவில்லை, அது சிவனும் அழைத்துக் கொண்டு வர சொன்னாங்க ஐயா.
மாதவா, ஒரு மகன் தான் தாயை பார்க்க காத்திருக்க வேண்டும்.
ஐயா, ஆமா,
ஒரு தாயாகப்பட்டவர் மகனை பார்க்க காத்திருக்க கூடாது.
கூடாது.
அதனால இந்த இரவு வேலையாக இருந்தாலும் சரி அன்னையாரை சென்று பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா, பார்க்க வேண்டும்.
புறப்படு போலாம்.
எப்படி போலாம்?
அம்மா வந்தனமே அருமை பாத வந்தனமே.
நல்லா இருப்பா. மகனே ராமா,
அம்மா வந்தனமே அருமை பாத வந்தனமே.
நல்லா இருப்பா.
அம்மாவை உன் பாதம் அன்போடு போற்றினேன். அம்மாவை உன் பாதம் அன்போடு போற்றினேன்.
எப்படி என் புள்ள?
உனது பிள்ளை
நல்லா இருப்பா.
பாதாரவிந்தத்தை ஆதாரமாகவே, பாதாரவிந்தத்தை ஆதாரமாகவே.